Rhema evanjalikal mission சார்பாக உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் காலை வேளையிலே அனுதினமும் இயேசுவோடு என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். சங்கீதங்களின் புத்தகம் 37ஆம் சங்கீதம் 5வது வசனத்தை நாம் இந்த நாளிலே தியானிக்கப் போகிறோம். உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். காலை வேளையிலே அநேகர் இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் என்னுடைய காரியம் எப்படியாய் முடியுமோ என்று கலக்கத்தோடும் வேதனையோடும் இருக்கிறீர்கள். ஆகவேதான் இந்த வார்த்தையை ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிறார். உங்கள் காரியங்கள் வாய்க்க பண்ண வேண்டுமானால், உங்கள் காரியங்களிலே இருக்கிற உங்களுடைய நியாயங்களின்படி உங்களுக்கு ஜெயம் கிடைக்க வேண்டுமானால் காலை தியானத்தை கவனமாய் கேளுங்கள். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அநேகர் கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கும். அவங்க பக்கம்தான் நியாயம் இருக்கும், உங்கள் பக்கம்தான் நியாயம் இருக்கும். ஆனால் கேஸ் எப்படி முடியும்னு நமக்கு யாரும் அஷூரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. வக்கீல்கள் வாதாடுவார்கள், காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் ஆண்டவரே, இந்த பிரச்சனையில் இருக்கிற என்னுடைய தரப்பு நியாயத்தின்படி எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பை தாரும் என்று பணம் செலவழித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவது ஆண்டவருடைய வேலை. பாதிக்கப்பட்ட உங்களுக்கு ஆண்டவர் சரியான நீதி நியாயத்தை செய்வது அவருடைய கரங்களில் இருக்கிறது. ஆகவே உலக பிரகாரமாக நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யுங்கள். ஆனால் வழிகளை முதலாவது கர்த்தருக்கு ஒப்புவி. உங்களுடைய வழிகள் அப்படின்னா என்ன? உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய உள்ளம், உங்களுடைய காரியங்களை முதலாவது அவர் கையில் ஒப்புக்கொடுங்க. ஆண்டவரே, இனி வாழ்வது நான் அல்ல, நீரே என்னிலே வசிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய இருதயத்தை, உங்களுடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். அவரையே பார்த்து கொண்டிருங்கள், அவரிடத்திலே பேசி கொண்டிருங்கள். காலை வேளையிலே உங்களுடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவிப்போமா? அவர் மேல் நம்பிக்கையா இருப்போமா? கர்த்தர் எனக்கு நல்ல தீர்ப்பு தருவார் என்று அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். மகா இரக்கம் உள்ள எங்கள் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் திக்கற்றவர்களாய் வேதனையோடு பலவிதமான தீர்ப்புகளுக்கு முடிவுகளுக்கு காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீரே காரியத்தை வாய்க்க பண்ணும்படி இந்த காலை வேளையில் எங்களுடைய இருதயத்தை, எங்களுடைய வாழ்க்கையை உமக்கு ஒப்புவிக்கிறோம். உம்மேல் நாங்கள் நம்பிக்கையாக இருக்க ஒப்பு கொடுக்கிறோம். காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.